வணக்கம் மக்களே, நான் உங்கள் Bhuvaneswari arankam. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா, வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு ஸ்ரீரங்கநாதர் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற அம்பாள் வந்து படுத்திருக்கிற மாதிரி அலங்காரம் எப்படி சிம்பிளாக பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்காக ஒரு கால் வந்து ஸ்ட்ரெயிட்டாகவும் இன்னொரு கால் வந்து மடித்து வச்சிருக்கிற மாதிரியும் வச்சு இடுப்பில் வச்சு கட்டிக்கலாம். இப்போ மேலே மேலே இருக்கிற கையில் வந்து ஒரு ஹேண்டு கால் மேலே வந்து கை வச்சிருக்கிற மாதிரி அங்கே கட்டிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே சைடில் வந்து அது நல்லா டைட்டாக வச்சு கட்டிக்கோங்க. அங்கே கட்டை வந்து அதுக்கு தான் கட்டியிருக்கலாம், இந்த மாதிரி ஈஸியாக இருக்கும்ன்ட்டு. மாலை போடலன்னா அப்படின்னா தான் ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி அதை கட்டினதுக்கப்புறம் இன்னொரு கை வந்து எடுத்து நம்ம தலையில் தலையில் கை உடச்சிருக்கிற மாதிரி நம்ம படுத்திருப்போம்ல, அந்த மாதிரி ரங்கநாதர் படுத்திருப்பார். அந்த மாதிரி நான் வச்சு கட்டிக்கிறேன் இன்னொரு கையை. அதுக்கப்புறம் இப்போ வந்து மா துணி சாத்துக்கிறது. துணி வந்து மார்பு பகுதி மார்பு பகுதி வ வரும்ல, அங்கே வந்து ப்ளெயினாக இருக்கும். அதனால நம்ம துணி வச்சு சாத்தினோம்னா அது வந்து ஈவனாக நமக்கு வந்து பாடி ஷேப் வந்து ஈஸியாக கிடச்சிரும். இப்போ அங்கே பாடி ஷேப் கிடச்சிச்சின்னா நமக்கு செயின் போட, இப்போ வந்து இப்போ அம்பாளுக்கு வந்து நீங்கள் ரெடி பண்ணீங்கன்னா அவங்க பாடி வந்து அதுக்கு ஒரு விதமாக கண் ரெடி பண்ணணும். இப்போ வந்து பெருமாளுக்குனா ஈவனாக இருக்கும், ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும், அவங்களுக்கு வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். அம்பாளுக்குனா மட்டும் அங்கே நெஞ்சு பகுதி மட்டும் மார்பு பகுதி மட்டும் கொஞ்சம் மேலே ஏற்றின மாதிரி இருக்கணும். அப்படின்னா தான் அம்பாள் அழகாக இருப்பாங்க. இப்போ பெருமாளுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வச்சு அது மேலே வந்து குண்டூசி போட்டிங்கன்னா அது அவ்வளோவா இதுவாக இருக்காது. நூல் பிளாக் கலர் நூல் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். நான் வச்சிருக்கேன் கையில். அங்கே நூலை வந்து நல்லா உடம்பு ஃபுல்லாக நீங்கள் சுற்றுனீங்கன்னா அழகாக அந்த மாதிரி ஷேப்பாக கிடைக்கும். இப்போ வந்து அழகாக நமக்கு வந்து நெஞ்சு பகுதி வந்துருச்சு. இப்போ வந்து அதுக்கு மேலே வந்து ஒரு நல்ல டார்க் கலரில் நீங்கள் போட்டிங்கன்னா அங்கே நகைலாம் நல்லா எடுத்து காமிக்கும். இப்போ லைட் கலரில் போட்டிங்கன்னா அங்கே நகைலாம் நல்லா காமிக்காது. என்கிட்ட பிளாக் கலர் இங்கே கிளாத் இருக்குது, கிளாத்து பேர் என்னமோ சொல்லுவாங்க, ஞாபகம் இல்லை. அந்த மாதிரி நீங்கள் டார்க்காக இல்லை நல்லா டார்க் ப்ளூ பிளாக்கு அந்த மாதிரி போட்டிங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்கவும். அங்கே நகை நல்லா எடுத்து காமிக்கும். இப்போ வந்து அதே மாதிரி இப்போ வந்து குண்டூசி இதில் குட்டலாம். அங்கே என்கிட்ட குண்டூசி வாங்க மறந்துட்டேன். ஆனால் பிளாக் கலர் நூல், இப்போ ப்ளூ கலர் துணி நீங்கள் போட்டிங்கன்னா ப்ளூ கலர் நூலால் சுட்டிங்கன்னா அழகாக இருக்கும். அந்த மாதிரி நூலை வச்சு அது மேலே சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து வேஷ்டி பெருமாளுக்கு வந்து எப்படி வேஷ்டி சா இந்த மாதிரி அதே மாதிரி மேலே மட்டும் நெஞ்சு பகுதியும் குண்டூசி மா வாங்க மாட்டேன்னா அதனால் நெஞ்சு மேலே வந்துட்டு வச்சு அங்கே நூலை வச்சு சுற்றிக்கிறேன். அப்படியே எடுத்து இங்கே இங்கே லெஃப்ட்டு காலில் வந்து அப்படியே இங்கே சைடில் எடுக்கிறேன்.
இந்த சைடில் எடுத்து அப்படியே கீழே எடுத்து பாருங்கள். இப்போ வந்து இப்போ வந்து இங்கே இடத்துல நீங்கள் குண்டூசி கொட்டுனீங்கன்னா தான் அதுக்கு ஷேப்பாக கிடைக்கும். நூல் சுற்றினீங்கன்னா அது அழகாக இருக்காது. அங்கே இடத்துல மட்டும் நான் குண்டூசி குத்திக்கிறேன். குண்டூசி குட்டினீங்கன்னா தான் நல்லா டைட்டாக இருக்கும், அதனால தான் சொல்கிறேன். இது வந்து பெருமாள்னால நான் ஜாக்கெட் பிட் தான் கட்டுறேன். ஏன்னா வந்து இப்போ பெருமாளுக்கு வந்துட்டு புடவை தான் சாட்டுவாங்க. பெரிய பெரிய கோ பெரும் திருப்பதினா கூட புடவை தான் சாட்டு. அதனால நான் வந்து ஜாக்கெட் பிட் வந்து நல்ல ஜாக்கெட் பிட்டாக எடுத்து அது வந்து இங்கேயும் குண்டு ஊசி தான் நான் குத்துவேன். பெருமாளுக்கு வந்து இப்போ வந்து நகை சாட்டிடலாம். ஒரு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு டாலர் மாதிரி நான் ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஆரம், அதுக்கப்புறம் ஒரு காசு மாலை. இது வந்து பின்னாடி நான் கம்பி மாதிரி வச்சுருந்தேன், அது கம்பி வச்சு நான் கட்டிடுவேன். இப்போ காசு மாலை போட்டாச்சு. இப்போ வந்து இதை வந்து நான் குண்டூசி போட்டு போட்டிங்கன்னா நான் நல்லாயிருக்கும். நான் வந்து கயிறாலே கட்டிக்கிறேன். குண்டூசி வாங்கணும்னு அப்பயே சொன்னேன்ல, கயிறு போட்டு கட்டிக்கிறேன். நல்லா நல்லா கயிறு போட்டு கட்டியாச்சு. இப்போ வந்து ஒட்டியானம் பெருமாளுக்கு சாட்டிக்கலாம். இதையும் நான் நூல் போட்டே நான் சுற்றிக்கிறேன். இப்போ வந்து பெருமாளுக்கு வந்து நம்ம கிரீடம் செஞ்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு துணி எடுத்து நல்லா கிரீடம் ஷேப்புக்கு வந்து சுற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம செஞ்ச பெருமாள் கிரீடத்துக்கு மேலே ஜுவல்ஸ் ஒவ்வொன்றா நம்ம செஞ்சு இது பண்ணிக்கலாம். இது மேலே அப்படியே நான் பிளாக் கலர் நூல் சுற்றிடுவேன். இப்போ வந்து கிரீடம் செஞ்சாச்சு. லாஸ்ட்டாக அங்கே டாலர் மட்டும் வச்சு கட்டிக்கலாம். இப்போ வந்து பெருமாளுக்கு வந்து பூ போடணும், நான் பூ போடணும். அதனால நான் வந்து துணி போடணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம துணி மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஆர்ச் மாதிரி வந்து பெருமாளை சுற்றி கட்டிட்டு ஒரு ரெண்டு லேயர் நம்ம கட்டிட்டு அது மேலே நம்ம ப மாலைகளை போட்டு அப்படியே நூலை வச்சு தைச்சோம்னா அது வந்து அழகாக நின்றுக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம போடுறது. இப்போ வந்து டோட்டல் வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பெருமாள் வந்து அழகாக ரெடி ஆகிட்டார். இப்போ வந்து பெருமாளுக்கு வந்து இது நாளைக்கு வந்து வைகுண்ட ஏகாதசினால நான் வந்து லேட்டாக தான் அங்கே வீடியோ அப்லோட் பண்ணல. இப்போ பெருமாளுக்கு வந்து மாலை சாட்டினதுக்கப்புறம் அழகாக எப்படி இருக்காது. இதுக்கு பக்கத்தில் வந்து கீழே வந்து குட்டியாக மகாலட்சுமி கீழே உட்காந்துருக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். இங்கே வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you so much.